அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த பதிவு பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூர்லேருந்து இந்த பதிவு நான் போட்டுட்ருக்கேன். புஷ்கருடைய அனுபவத்தை தான் நம்ம இந்த பதிவாக வந்து போட இருக்கோம். முழுமையாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய புஷ்கர் பயணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 6 நண்பர்களோடு போயிருந்தோம். ஆளுக்கு ஒரு குதிரை எடுக்கிறது மினிமம் ஒரு 6 குதிரைகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை போயிருந்தோம். ஆனால் நம்ம கிடைச்சது பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய குதிரை, 2 குட்டிகள் மட்டும்தான் வாங்க முடிஞ்சிச்சு. காரணம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய விலை நிறுவனமும் இங்கே இருக்கக்கூடிய விலை நிறுவனமும் மொத்தமாகவே வந்து ரொம்பவே வேறுபாடாக இருக்குது. ரொம்ப ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால நம்ம இங்கே வந்து குதிரைகள் எடுக்க முடியல. ஸோ குதிரைகள் எவ்வளோ தான் இருந்தாலுமே கூட நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விலை நிறுவனத்துக்கும் இங்கேக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு வித்தியாசங்கள் இருக்கிறனால யாருமே வந்து இங்கே குதிரைகள் வாங்காமலே வந்துட்டாங்க. என்னகிட்ட வந்து தொடர்பு கொண்ட நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் வந்து ரூபாய் 50,000 50,000 அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு நபர் வந்து 20,000 அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு 20,000 அனுப்பிச்சவர்களுக்கு நமக்கு வந்து தமிழகத்திலேயே அவருக்கு வந்து ஒரு நல்ல குட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டோம். சிவப்பில் சட்டை அவங்க கேட்ட பட்ஜெட்டில் ஒரு 1,00,000 ரூபா பட்ஜெட்டில் நாளை போய் அந்த குட்டி போய் இறங்குது அவங்க இடத்துக்கு. 50,000 ரூபா செலுத்தி 1,00,000 ரூபாவில் ஒரு வெள்ளை குட்டி கேட்டிருந்தாங்க, பெண் குட்டி கிடைக்கல. குறைஞ்சபட்சமே ஒரு 2.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து வெள்ளை குட்டி பெண் குட்டி கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபா செலுத்தியிருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பட்ஜெட்டில் நம்மளால் குட்டி எடுத்து கொடுக்க முடியல. அதனால் நம்ம 2 பேர்த்துக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டோம். ஸோ நிறைய பேர் ஒரு 8 பேர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் யாருமே வந்து ப்ராப்பராக அவங்க அட்வான்ஸும் பண்ணல, அவங்களுக்கான ஃபாலோ அப்பும் பண்ணாமல் நம்ம வந்து ஒன்றும் குதிரைகள் எடுக்கலை, புக்கிங்கில் குதிரைகள் எடுக்கலை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பயணங்களுக்கு வந்து பயணிச்சிட்ருக்கோம். நமக்கு ஒரு கஸ்டமர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்பான்சரோடு நம்ம வந்து ப்ளஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராகவும் அவங்கள எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து அடுத்தடுத்த பயணத்துக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே ஜெய்ப்பூரில் இன்னும் 2 நாட்கள் இருக்கோம். இங்கே லோக்கலில் சில ரைடிங் ஸ்கூலுக்காக வார்ம் பிளட்டு, தரோ பிரீடு இந்த ஹார்சஸ் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இங்கே ஜெய்ப்பூரில் இப்போ இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸில் என்னென்ன மாதிரியான குதிரைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இங்கே தங்கியிருக்கோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பயணங்களை வட இந்திய பயணங்கள் செய்ய இருக்கோம். உங்களுக்கு யாருக்கும் குதிரைகள் உறுதியாக வேணும்னா முன்கூட்டியே நீங்கள் முன்பணம் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கான குதிரைகளை நம்ம தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப சேஃப்டியாகவும் குதிரைகளுக்கு எந்த ஒரு காயங்களும் இல்லாமலும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரலாம்.
இது நான் இந்த வீடியோ மூலயமா ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறது என்னன்னா, பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். குதிரைகள் வாங்குவதற்கும் சரி, குதிரைகள் விற்பதற்கும் சரி, பொறுமையாக இருந்து வாங்கணும், பொறுமையாக இருந்து விற்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பாவம் நம்ம வந்து நிறைய மற்ற யூடியூப் சேனல்ஸில் பார்த்துட்டு ஸோ அந்த குதிரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நிறைய நபர்கள் வந்து அவசரப்பட்டு பிரச்சனையோட குதிரைகளை வாங்கிடுறீங்க. இந்த பிரச்சனை உள்ள குதிரைகள் வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் தான் கடைசி ஓனர் ஆயிடுவீங்க. நாளைக்கு விற்கிறதுக்கும் ரொம்ப சிரமம், வளர்க்கவும் முடியாமல் போயிடும். அப்புறம் குதிரை மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈர்ப்பு வந்து உங்களுக்கு ஏன்டா இந்த குதிரை வாங்கணுங்கிற நிலைமைக்கு வந்து போயிடுவீங்க. அதனால தான் நம்ம ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி சுழி சுத்தமான குதிரைகள், கைகால் சுத்தமான குதிரைகள் ஓரளவுக்கு நியாயமான விலையில் தேர்வு பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து பயணிங்க, அவசரப்படாமல் எங்கேயும் நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் பார்க்குறோம், இங்கே குதிரை நல்லா ஓடுது, வீடியோ பார்த்துட்டு நீங்கள் குதிரை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தி சொல்லிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் பயிற்சி வந்து வாங்க. புதிதாக குதிரை வாங்க விருப்பப்படுறவங்க நீங்கள் குதிரை ஃபஸ்ட்டு வாங்க வேணாம். முதல்ல ஒரு நாள் பயிற்சி வாங்க. இந்த மாதிரி குதிரைகளை வாங்கி நம்மளால் வளர்க்க முடியுமா, அடிப்படை என்னென்ன விஷயங்கள் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குதிரை வாங்கி வளர்த்திங்கன்னா அந்த குதிரைகளுக்கும் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கும் பிரச்சனை இருக்காதுங்கிறத இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நன்றி. மேலும் தகவல் எது இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசலாம். தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உறுதியாக குதிரை தேவைப்பட்டால் மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சும்மா டைம் பாஸ்க்கு நம்மளுடைய நேரத்தை விரயமாக்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.